வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சிம்பிளாக வந்து ஒரு வீடியோ, அதாவது டாட்டினுடைய அமைப்பு, டாட்டோட பொசிஷன் வந்து அதனுடைய டைரெக்ஷன் எப்படியெல்லாம் மாறுது. பேசிக்காக சிம்பிளாக வந்து மூன்று விதமாக வந்து கப் ஷேப் வந்து மாறும். அது எப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு டிராஃப்டாக வந்து பார்ப்போம். சிம்பிளாக வந்து ஒரு சின்ன டிப்ஸாக தான் இந்த வீடியோவை வந்து சொல்கிறோம். அதனுடைய நிறைய விரிவாக வந்து அதனுடைய இதுகள் எல்லாமே நம்ம 2 month கோர்ஸில் வந்து சொல்லிகிட்ருக்குறோம். ரொம்ப சிம்பிளாக சொல்லிட முடியாது, இருந்தாலும் ஒரு டாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து இப்படியெல்லாம் இருக்குங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணுங்கிற வகையில் வந்து இதை ஒரு சிம்பிளாக ஒரு வீடியோ போடுறோம். ஸோ எல்லாருமே தொடர்ந்து பாருங்கள். இப்போ ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து டாட் பாயிண்டோட டாட் சென்டர் பாயிண்ட் எடுக்கும். அப்போ மேலேருந்து 36 இன்ச்சு பஸ்ட்டு அப்படின்னா 9 இன்ச்சு டாட் சென்டர் பாயிண்ட் அப்படின்னு எடுப்போம். இப்போ டாட் சென்டர் பாயிண்டோட இடம் 9 இன்ச்சு அப்படின்னு எடுப்போம் இல்லையா? இப்போ இது டாட் சென்டர் பாயிண்டோட இடம்னு வச்சுக்கோங்க. இப்போது ஊக்குப்பட்டிக்கு மார்க் பண்ணிடுவோம். இப்போ இங்கேருந்து டாட்டோட பாயிண்ட் வந்து 36 இன்ச்சு பஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் பஸ்ட்டு வந்து 36னா டிவைடட் 10, அப்போ இங்கே 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட் அப்படின்னு இங்கே வைக்கிறோம். இப்போ இந்த டாட்டினுடைய ஏங்கிறது டாட்டோட பாயிண்ட்டு. இப்போ இந்த டாட்டினுடைய உயரம் அப்படிங்கிறது வந்து ஃப்ரண்ட்டினுடைய ஹைட்டு, மேலேருந்து இதை எடுத்த மாதிரி ஃப்ரண்ட்டோட ஹைட்டை வச்சுட்டாலும் வந்து டாட்டோட உயரம் கிடச்சிரும். அந்த ஃப்ரண்ட்டோட உயரத்தை நம்ம வைக்கும்போது டாட்டோடைய உயரம் இங்கே கிடச்சிரும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா பஸ்ட்டு டிவைடட் பை 12 அப்படிங்கிறது வந்து 3 இன்ச்சுங்கிறது இந்த டாட்டினுடைய உயரம் ப்ளஸ்ஸு கீழே ஸ்டிச்சிங்க்கான அளவுன்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போது இந்த டாட் பாயிண்டோட இடம் டாட்டினுடைய உயரம் இங்கே வந்துடும். இப்போ இது இதனுடைய ஸ்ட்ரெயிட்டு, டாட்டினுடைய ஸ்ட்ரெயிட்டு. இப்போ இங்கேருந்து டாட்டுடைய அகலத்தை இது வந்து சென்ட்ரு, டாட்டினுடைய அகலம் இங்கேருந்து வைக்கிறோம். 2.5 இன்ச்சு டாட் அப்படின்னா இங்கேருந்து 2.5 இன்ச்சு இங்கே வச்சுக்கிறோம். இந்த பக்கம் 1.25, இந்த பக்கம் 1.25. இப்போ டாட்டோட பொசிஷன் இங்கே, இது வந்து டாட்டோட பொசிஷன் எடுத்துடுறோம். இப்போ இங்கேருந்து அண்டர் பஸ்ட்டு இப்போ இங்கேருந்து டாட்டோட பொசிஷனை இங்கேருந்து எடுத்துடுறோம். அதே மாதிரி இங்கேருந்து டாட்டோடைய பொசிஷன் இங்கே எடுத்துருவீங்க. இப்போது இந்த 3.5 இன்ச்சு இங்கேருந்து வரக்கூடிய ஹைட்டு வந்து 3.5 இன்ச்சு. அந்த 3.5 இன்ச்சு ஹைட்டு இங்கே இருக்கும். அதே 3.5 இன்ச்சு ஹைட்டு இங்கேயும் இருக்கும். 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. அதே 3.5 இன்ச்சு ஹைட்டு இங்கே வச்சுட்டு வந்து இந்த கப் ஷேப் வந்து இப்படி எடுத்துடுறோம். இப்போது எல்லா ப்ளவுஸுக்கும் இந்த டாட் பாயிண்ட் இப்படி தான் வருமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. இப்போ எல்லா ப்ளவுஸுக்கும் இதே மாதிரியே கட் பண்ணிடலாமா அப்படின்னா கிடையாது. அப்போது இந்த கஸ்டமர் வந்து முதல்ல ப்ளவுஸு எப்படி கேட்டிருக்காங்க, இப்போ கப்பு வந்து ஷார்ப்பாக வேணும் அல்லது எனக்கு ஷார்ப் இல்லாமல் வேணும் அப்படின்னு வந்து இரண்டு விதமாக வந்து கஸ்டமர் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு வழிமுறையில் ஏதோ ஒன்று கேட்டிருப்பாங்க. இப்போ ஷார்ப்பாக வேணும்னா என்ன செய்யணும்? அப்போ கப்பு ஷார்ப்பாக வேணுங்கிற கஸ்டமருக்கு முதல்ல ஃபஸ்ட்டு இன்னும் மற்ற கரெக்ஷனுங்கள்லாம் ரெண்டாவது, ஃபஸ்ட்டு டாட் பொசிஷன் அமைக்கும் போதே ஷார்ப்பாக வேணும்னா நாம் இங்கேருந்து இந்த இப்போ மார்க் பண்ணதை அப்படியே பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஷார்ப்பாக வேண்டாம், கப்பு எனக்கு ஷார்ப் இல்லாமல் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா இதே டாட்டை கப்பு ஷார்ப்பாக வேண்டான்னு சொல்லும்போது இப்போ இந்த டாட்னுடைய ஹைட்டு அந்த 3.5 இன்ச்சை இதை அப்படியே வந்து ரெண்டையும் சென்டர் பண்ணிக்கணும். இந்த டாட்டோட ஹைட்டை சென்டர் பண்ணிவிட்டு இப்போ இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச்சு இப்போ இந்த கப்பு வந்து பெண்ட் ஷேப் கொடுத்து இங்கேருந்து இப்படி எடுக்கணும். இதை ஸ்கேல் வச்சு கூட இப்படி மார்க் பண்ணிக்கலாம். அதோட அளவு எப்படி வருதுங்கிறத சொன்ன இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச்சு வரும். அதை இந்த டாட்டோட பாயிண்ட்லேருந்து இந்த பக்கம் இங்கே பெண்ட் எடுத்துடணும். அதே இங்கேருந்து அதே ஷேப்பை இங்கேருந்து இங்கே எடுத்துடுறோம். இப்போ நார்மல் கப்பு ஷார்ப்பு வேண்டான்னு சொல்லும்போது இந்த கப்போட ஸ்டிச் பண்ணக்கூடிய பொசிஷன் வந்து மாறிடும். அப்போது ஷார்ப்பாக வேணும்னு சொன்னால் டாட் பிடிக்கும்போது இந்த லைன்லேயே பிடிக்கணும். ஷார்ப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த உள்ளே பண்ணியிருக்க மார்க்கில் இதில் பிடிக்கணும். ஸோ அப்போ இப்படி தான் எல்லா ப்ளவுஸுக்குமே வந்துருமா அப்படின்னாலும் இதுலேயும் இன்னும் மாற்றங்கள் ஏற்படும். அப்போ அடுத்த பொசிஷனுக்கு வந்து இந்த டாட் பாயிண்ட் எப்படி போகும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இதே கப் ஷேப்பு இதே அளவுக்கு வந்து டாட்டோட பொசிஷன் வந்து இந்த டைரெக்ஷன் வந்து எப்படி மாறுது, எதுக்கு மாறுது அப்படிங்கிறத இப்போ அடுத்து பார்ப்போம். இப்போ இது ஊக்குப்பட்டியினுடைய லைனு.
இப்போ அதே மாதிரி இங்கே டாட்டோடைய உயரம் ஆல்ரெடி சேம் இங்கே லைன் போட்டிருக்கோம், அதே லைன் இங்கே போட்டுக்கலாம். இப்போது இந்த டாட்டோட பொசிஷன் வந்து இங்கேருந்து அதே 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு வைக்கிறோம். ஊக்குப்பட்டியிலேருந்து டாட்டோட பாயிண்ட்டு, ஏங்கிறது வந்து டாட்டோடைய பாயிண்ட். இப்போ இதனுடைய ஸ்டேட் வந்து இது. இந்த ப்ளவுஸ்க்கு எடுத்துருக்கக்கூடிய முதல்ல நார்மல் ரெண்டு டைப்புக்கு நம்ம இங்கே எடுத்திருக்கோம். இந்த சென்ட்ரு இது. அப்போது இதே இது டாட்டோட பொசிஷன் எப்படி மாறும்னா, இப்போது இந்த டாட் பாயிண்ட்லேருந்து ஆம்கோல்லேருந்து ஒரு டாட் வரும் இல்லையா, அந்த ஆம்கோல்லேருந்து வரக்கூடிய டாட்டோட டைரெக்ஷனில் கரெக்டாக அதை வச்சு இப்போ ஆம்கோல் டாட் இப்படி வரும். இங்கேருந்து 1.5 இன்ச்சு மேலே தள்ளி இருக்கும். இந்த பொசிஷன் அப்படியே இங்கே எடுத்துடுறோம். இப்போ இங்கே அண்டர் பஸ்டோட இடம் 3.5 இன்ச்சு, 1.75 இன்ச்சு அண்டர் பஸ்டோட இடம் இங்கே இருக்குது. இங்கேருந்து இந்த ஊக்குப்பட்டியினுடைய பொசிஷனும் வந்து இங்கேருந்து இந்த ஊக்குப்பட்டியோட பொசிஷன் இங்கேருந்து கிராஸ் ஆகும். இப்போது இந்த டாட்டோடைய ஹைட்டு இங்கேருந்து அதே 3.5 இன்ச்சு இங்கே வச்சிட்றோம். இங்கேருந்து 2.5 இன்ச்சு டாட்டு வச்ச அளவு இங்கேருந்து அந்த 2.5 இன்ச்சு இங்கே வரும் கரெக்டாக. இப்போ இங்கேருந்து 3.5 இன்ச்சு, அதே 3.5 இன்ச்சு இங்கேயும் கரெக்டாக இருக்கும். இப்போ டாட்டோடைய பொசிஷன் இப்போ இங்கே அண்டர் பஸ்ட்டு இங்கே எடுத்த மாதிரியே வந்து இங்கே இதோட அண்டர் பஸ்டோட இடம். இப்போ இந்த கப் ஷேப்னுடைய டைரக்ஷன் இங்கேருந்து எடுக்கிறோம். அதே மாதிரி இங்கே இந்த ஹைட் இருக்க இடத்துலேருந்து இங்கேருந்து இந்த கப் எடுத்துடுறோம். இப்போ சேம் வந்து அதே 3.5 இன்ச்சு இங்கே சென்டரில் எடுத்துகிட்டு இப்போது இந்த கப்போட ஷேப் வந்து இப்படி வரும். இப்போது அதே 36 இன்ச்சு பஸ்ட்டு, அதே சேம் அளவு தான் டாட்டோடைய அளவும். அப்போ இப்போது இந்த டாட்டோடைய சென்ட்ரு 2.5 இன்ச்சு, 1.25 இன்ச்சு இங்கே இருக்கும். டாட்டோடைய சென்ட்ரு வந்து இடம் மாறி இந்த கிராஸாக வந்துடுது.
இப்போ அந்த டாட்னுடைய டைரெக்ஷன் வந்து இந்த ஃப்ரண்ட் பக்கமாக திரும்பி இந்த டாட்டே வந்து கிராஸ் சாய்வாயிரும். இப்போ இது இன்னுமே வந்து அதிகமாக வந்து சாய்வாகும். இங்கே இப்போ 1/4 இன்ச்சு தாண்டி இருக்குது, ஒரு 1/2 இன்ச்சு 3/4 இன்ச்சு வரைக்கும்லாம் அந்த டாட்டுடைய பொசிஷன் வந்து மாறும். அப்போது இது வந்து நார்மலாக பண்ணக்கூடிய ரெண்டு வகையான ப்ளவுஸுக்கும் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த டாட் பொசிஷன் இப்படி பண்ணும்போது இது எதுக்கு பண்ணணும், இதனுடைய பலன் என்ன, பயன் என்ன அப்படின்னா, நெக்கு டீப் ஆகும்போது, ரொம்ப நெக்கு டீப் நல்லா ப்ராடாக நெக்கு அப்படி வரும்போது இந்த ஃபார்முலாவை ஃப்ரண்ட் கட்டிங்கில் நம்ம பயன்படுத்த வேண்டியிருக்கும். அப்போது இப்போ டாட்டே வந்து ஒரே அளவு உள்ள பஸ்ட்டுக்கு ப்ளவுஸ் போடக்கூடிய மெத்தடை பொறுத்து இந்த டாட்டோட இடம் வந்து மாறுது. ஸோ இப்போ இந்த ரெண்டு விதமாக இப்போ நார்மல் ப்ளவுஸு இந்த ரெண்டுக்கும் இப்படி எடுத்துட்டோம். ஸோ இப்போ கட்டோரி ப்ளவுஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கட்டோரி ப்ளவுஸு நார்மல் ப்ளவுஸ் மாதிரி தான். பட் ஆனால் இந்த கப் ஷேப்புக்கு இந்த டாட் பாயிண்ட் எடுக்கக்கூடிய பொசிஷன் அப்படியே வந்து மாறும். இப்போது இது பஸ் பாயிண்டுடைய இடம். இப்போது இது பஸ் பாயிண்டுடைய லைனு. இப்போ ஊக்குப்பட்டிக்கான மார்க் இங்கே பண்ணிக்கிறோம். இப்போ இங்கேருந்து அதே 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு டாட்டோட பாயிண்ட்டு. இப்போ இதனுடைய உயரம் 3 இன்ச்சு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ இந்த டாட்டு வந்து இங்கே பஸ் பாயிண்ட் எடுத்துட்டோம். சேம் இந்த ரெண்டுக்குமே வந்து பஸ் பாயிண்ட் இங்கேருந்து எடுத்திருக்கோம். அப்போது இங்கேருந்து இந்த இடத்துல இந்த கிராஸ் இந்த பொசிஷன் மாறும்போது இந்த ஷேப் வந்து கப்புனுடைய அளவு வந்து ஒன் சைடு கிராஸாக வர்ற மாதிரி வரும். இங்கே ஸ்டேட்டுக்குள்ளேயே ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ இங்கே சென்டர் மாறிடுது. இப்போ அதே வந்து கட்டோரி ப்ளவுஸ்க்கு போகுது அப்படின்னு சொன்னால் இப்போ இது சென்ட்ரு. இப்போது கப்போட ஷேப் நம்ம எடுக்கும்போதே இங்கேருந்து இடுப்பு பக்கமாக வந்து, ஏன்னா இந்த சைடு வந்து ஊக்குப்பட்டி, இது வந்து ஃப்ரண்ட் பக்கம், இது வந்து பேக்கு இடுப்பு பக்கம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சென்டர்லேருந்து இந்த இடுப்பு பக்கமாக வந்து 1/2 இன்ச்சு இங்கேருந்து எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு டாட்டோட பாயிண்ட்டு இங்கேருந்து எடுக்கணும்.
இப்போது 3.5 இன்ச்சு டாட்டினுடைய ஹைட்டு இங்கே இருக்குது கரெக்டாக. இப்போது டாட்டினுடைய அகலம் வந்து 1.25 இன்ச்சு இந்த பக்கமும் அதே 1.25 இன்ச்சு இந்த பக்கமும் லைட்டாக கிராஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ டாட்டோட பாயிண்ட் வந்து இந்த மாதிரி வரும். இப்போ அந்த 3.5 இன்ச்சு இங்கே, 3.5 இன்ச்சு இங்கே, அதே 3.5 இன்ச்சு இங்கே. இப்போ டாட்டோட ஏங்கிற டாட் பாயிண்ட்லேருந்து இந்த கப் ஷேப் இங்கே கொண்டு வரோம். இங்கே அண்டர் பஸ்னுடைய இடம். இப்போ கப் ஷேப் வந்து இங்கேருந்து இப்போ கட்டோரி ப்ளவுஸ்க்கு எடுக்கும்போது இந்த டாட்டுடைய பொசிஷன் வந்து இந்த மாதிரி மாறிடும். அப்போது என்ன ப்ளவுஸ் நம்ம பண்ணுறோமோ, என்ன மாதிரியான மெத்தடில் ப்ளவுஸை கட் பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டாட்டோட பொசிஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போது இங்கேருந்து இந்த ரவுண்ட் ஷேப்பு கப்போட ஷேப்பு வந்து இதில் போயிடும். இப்போ இங்கே இதில் வந்து கப்போட ஷேப்பு வந்து இங்கேருந்து இதில் போயிடும் கப் ஷேப்பு. இங்கே அதே மாதிரி இந்த மாதிரி. அப்போது இங்கே ஒரு கட்டிங்க்கு தகுந்த மாதிரி அந்த கப்புனுடைய டைரெக்ஷன் வந்து எந்த மாதிரி வச்சா அது கரெக்டாக வரும், அப்போ அதுக்கான ஃபார்முலாக்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதைத்தான் நம்ம வகுப்புகளில் வந்து தெளிவாக வந்து ஒவ்வொரு பார்ட்டையும் தனித்தனியாக வந்து சொல்லிகிட்ருக்குறோம். ஸோ இப்போது நார்மலாக வந்து ஒரு ப்ளவுஸை கட் பண்ணும்போதே, ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு ஒரு டீப் நெக்காக கட் பண்ணும்போது, ஸோ அதுவாக கட்டோரி ப்ளவுஸாக மாறும்போது டாட்டுங்கிற ஒன்று, அளவுங்கிற ஒன்று எப்படியெல்லாம் வந்து என்னென்ன பொசிஷன்லலாம் மாறுது அப்படிங்கிற இந்த மாற்றங்கள் எல்லாம் சரியாக புரிஞ்சிக்காமல் வந்து வேலை செய்வதனால தான் வந்து நிறைய கம்ப்ளைண்ட்டுகள் வர்றதுக்கான காரணம். இப்போ சிம்பிளாக ஒரு 3 விஷயத்தை தான் சொல்லியிருக்கோம். இப்போ இதே வந்து பிரின்சஸ் கட்டுக்கு போகும்போது அங்கே கப்போட டைரெக்ஷனை வந்து எப்படியெல்லாம் பிரிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு விதமாக. அதே மாதிரி டிஃப்ரெண்ட் பாடி வருது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து 36னா செஸ்ட்டு வந்து 35. இப்போ 36 இன்ச்சு செஸ்ட்டு, 36 இன்ச்சு பஸ்ட்டுன்னு வரும்போது நார்மலாக ஒரு டாட்டோட டைரெக்ஷன் இந்த மாதிரி போகும். இப்போ இதுவே வந்து 36 inch bust, 35 inch chest, 36 inch bust இருக்க வேண்டிய இடத்துல 38, 39, 40 அந்த மாதிரிலாம் வந்து பஸ்ட்டோட அளவு அதிகமாகும்போது இங்கே இந்த டாட்டுடைய பொசிஷன்கள் அப்போ கஸ்டமர் வந்து கப்பு ஷார்ப்பாக கேட்டிருக்காங்களா அல்லது வந்து ஷார்ப் இல்லாமல் கேட்டிருக்காங்களா, இந்த மாதிரியான தேவைகளை பொறுத்து எல்லாம் இந்த கப்போட டைரெக்ஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இந்த கப் ஆங்கிள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அதெல்லாம் எந்தெந்த கஸ்டமருக்கு எந்தெந்த அளவீடுகளுக்கு எந்த மாதிரியான தேவைகளை நாம் வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்துறதுங்கிறது ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனியாக அதனுடைய ஃபார்முலாக்கள், கணக்கியல்கள் இதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அமைச்சோம் அப்படின்னா தான் ஒரு ப்ளவுஸோட ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ சிம்பிளாக வந்து ஒரு 3 பார்ட்டை மட்டும் நம்ம சொல்லிட்டோம், இன்னும் இதில் நிறையா இருக்குது. அப்படிப்பட்ட நுட்பங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நம்முடைய 2 மந்த் கோர்ஸில் 2 மாத பயிற்சி வகுப்பில் வந்து நம்ம தெளிவாக வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஏப்ரல் 15ஆம் தேதி 15/4/2025 நம்முடைய 2 மந்த் கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு 82 70 68 69 81 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து உங்களுடைய முன்பதிவு பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி கிளாஸில் ஜாயின் பண்ணி இதை மாதிரியான நுட்பங்கள் எல்லாத்தையும் வந்து தெளிவாக கற்றுக்கொண்டு சிறப்பாக தொழில் செய்யுங்கள். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நட்புகளே.